ஏன் நீ ஒரு நாளைக்கு முன்னால நம்ம வீட்டுக்கு புடலங்கா மாதிரி ஒரு அம்மா வந்துட்டு இருப்பாங்களே அவங்கதான் இப்படி பூசணிக்காய் மாதிரி ஆயிட்டாங்களா அப்போ நினைச்சேன் சதா மாவு மில்லு மாதிரி ஏதாவது போட்டு அரைச்சுக்கிட்டே இருப்பாங்க பா இந்த நிலைமைக்கு வருவாங்கன்னு தெரியும் நமஸ்காரத்தை நாய் கேட்டேன் நேத்து ஏத்துட்டி என்ன இப்படி திடீர்னு கிளம்பி வந்துட்டீங்க நம்ம ஊர்ல கால்ரா கொஞ்ச நாளைக்கு உங்க மாதிரி தங்கிட்டு போறாங்கன்னு வந்தான் டேய் கால்ரா உன்ன என்ன செய்ய போகுது என்ன என்ன செய்யா பாத்தியா சரி என்ன இருக்கே ஓ இதுதான்டா என் கொல தெய்வம் பாம்பு கடி கடி பூராங்கடி எது கடிச்சாலும் சரி அம்பாப்புட பருவமோ உலகத்துல உள்ள சகல விஷ அடக்கும் போல இருக்கு ஒரு தனியாரை ஒதுக்கின்றோம் இந்த தெய்வம் ரொம்ப துடியான தெய்வம் நீதி செய்ய தவறக்கூடாது காலையில ஒருபடி பால் உரடிஜன் பழம் நானு முட்டை உரடிஜன் விக்கிழஞ்சிருப்போம் லட்சாதிபதியா இருந்தால் இந்த பூஜைக்கு சொத்த வைக்கணும் அத்தை ஏன் வீரனாலும் பாவத்தை கொட்டிக்கிறேன் பூஞ்சியை கொஞ்சம் சுருக்கிக்க யார்கிட்டி அனாவசியமா இந்த குடும்பம் நொடிச்சு கொள்கிறோம் ஜெயா குட்டி ஜெயா குட்டி அட என்னங்க போய் எப்பா அமைங்க இப்பதான் அந்த சௌக்கியவா அண்ணா அட நம்ம சீதாவா எவ்வா பெரிய பொண்ணா ஆயிடுச்சு ஏன் கல்யாணத்துக்கு ஏதாவது ஏற்பாடு என்னங்க மாப்பிள்ளை தான் நம்ம வீட்லயும் இருக்கானே தம்பி வத்துக்கிட்டா கல்யாணத்தை வைக்க வேண்டியதானே போங்க அக்கா மீனாட்சி இந்த முரட்டு பயிருக்கா என் பொண்ணை கொடுத்து சொல்ற அவன் வயிற கட்டி அவ போக வேண்டிய இடமே வேற தெரியுமா அத்தே உங்க பொண்ணு வயிறமா இருக்கலாம் ஆனா என் தம்பு ஒண்ணும் பித்தளை அவன் வில மதிக்க முடியாத மாணிக்கம் தெரிஞ்சுக்கீங்க சித்தி மறந்தது கூட அவர்கிட்ட தம்பியை பத்தி தவறா பேசிடாதீங்க அவங்க ரெண்டு பேரும் ராமனும் லட்சுமணரும் மாதிரி எல்லாம் தெரியும் நானும் எவ்வளவோ அண்ணன் தம்பி பார்த்தவா நீ போய் வேலை கவனி உன் தம்பியை தீபாவளி கடா மாதிரி வளர்த்து விட்டுட்டு என்ன திட்ட சொல்லி நீ வேடிக்கை பாக்குறியா நீ செட்டியாரையா நாளைக்கே தஞ்சாவூர்ல இருந்து ஒரு பொம்மை செய்யறவன் கூட்டிக் கொண்டாந்து இந்த ஊர்ல குடியாத்தி உன் பொழப்ப கெடுக்கல நாம் மாவனா இல்லையா செட்டியாரையா நீங்க அப்படி சொல்லக்கூடாது என் குடும்பமே அழிஞ்சு போயிடும் இனிமே இந்த மாதிரி நடக்காம நான் பாத்துக்கிறேன் இந்த ஒரு தடவை அவனை மன்னிச்சிருங்க யோ எதையா மன்னிக்கிறது அன்னைக்கு சக்கரை இல்லைன்னா அத கண்ணா இருந்தாலும் பேசலாம் அதை மன்னிச்சுடுறேன் கொடுக்க வேண்டிய பாக்கிக்காக ரெண்டு நாள் ராத்திரி கண்ணை வச்சு ஒரு குடிச்சவருக்கு பின்னாலே இருந்து ஒரு கழுவை பிடிச்சிட்டு வந்தேன் அதை விடுதலை பண்ணி போட்டான் உனவெல்ல சும்மா போடுவோம் ரெண்டு உல உத்துட்டு போத்தியா அதையும் மல்லிச்சுடும் அந்த கழுவ ஓடி போனதுனால எனக்கு வர வேண்டிய பத்து ரூபா போச்சு ஐயா இத மன்னிக்க முடியுமா மறக்க முடியுமா ரோ மர வகுத்து இந்த பொம்மைக்கு அந்த பத்து ரூபாய்க்கு சரியா போச்சு இனிமே உனக்கு எனக்கு மரம் தருகிற நான் சொல்றது எங்கே இருந்தா கேள் நம்ம குழந்தைல மரஞ்சு போட்டுட்டான் அந்த புண்ணியவான் செட்டியார கண்ணா பின்னா பேசி அவர் கடலுக்கு கொடுத்து இந்த கல்வி எல்லாம் விடுவிச்சுட்டாங்க நானும் பார்த்தேன் அந்த செட்டியார் கிட்ட இவன் வலிச்சண்டைக்கு போனான் கேட்டியா செட்டியார் நமக்கு போட்டியா தஞ்சாவூர்ல இருந்து பொம்மை வியாபாரிய கூட்டிக்கிட்டு வர போறாராம் இனிமே நம்ம இந்த ஊர்ல குடியிருக்கவே முடியாது அவன் கிழிச்சான் இவன நம்பிக்கிட்டு தானே இந்த ஊர்ல ஜனங்களே கடவுள் படைச்சிருக்கிறாரு அவன் மாறுத அன்பார்கள் வாங்கி போறான் அந்த செட்டியார் கடை பக்கம் போன இப்பயே தற்கொலை பண்ணிக்கலாம்

வராம எங்க போயிடுவான் வழக்கம் போல வந்து சேர்ந்துருவான்

நீ வரல என்ன பட்னியா படுத்திருக்காரு பட்னியாவா அண்ணி நீ போய் அண்ணனை எழுத்து விட்டு சாப்பிட சொல்ல பரவாயில்ல நீ முதல்ல சாப்பிட இல்ல நான் பசி பொறுத்து போ அண்ணன் போறாரு நீ சாப்பிட போட்டதான் நான் சாப்பிட்டு வந்துட்டான் அது கொள்ளை பொறுத்த சாப்பிட்டுட்டு போனிமே போக மாட்டேன் நீ போய் தூங்குப்போ

தாளித்து ஒரு பூ தண்ணி இருக்காது அண்ணன் தண்ணி எரி மறுபடியும் இருக்கு எரி இருக்காது வாயிலாத கூழ் கூடி பார்த்து சொல்லாது வாயிலாது கூழ் கூடி பார்த்து சொல்லாது பள்ளிவளப்பு வரி எந்தன்னா கெண்டு விடாது செவ்வந்தி பூ கெந்து போல் கோழிக்கு ஏதாவி உங்க சின்ன நான் அவ்வளவு முரட்டு தனம் உள்ளவரா இருக்காரு ஆமா சீதா அவர் குணமே அப்படித்தான் ஊர்ல ஏதாவது வம்பு விலைக்கு வாங்கிட்டு வந்துருவாரு அவரால தினமும் வீட்டுல சண்டி பச்சருமா தான் இருக்கும் ஆனா முரட்டு குணம் இருந்தாலும் ரொம்ப இழகுன மனசு உம் மத்தவங்க துன்பத்தை கண்டு துடிக்கிற சுவாவம் நான் ஊர்ல இருந்து வரும் போதே ஓஹோ அவரே எனக்கு ரொம்ப ஓஹோ அப்படியா செய்தி ஏதே வந்தது வராததுமா எங்க சின்னண்ண பத்தி இவ்ளோ சமாச்சாரத்தை தெரிஞ்சு நீ அம்மா தேவி அவர்களே அவரை தூரத்துல இருந்தே பார்த்த ரசிங்க திட்டமிட்டு போயிடாதீங்க ஏன் போன என்னவா உங்க அண்ணன் சிங்கமா புலியா அதெல்லாம்

எங்க அண்ணிக்கிட்ட நான் பணம் கேட்கும்போது ஊர்ல உள்ளவங்கள சிபாரிசு பண்ண வேண்டியிருக்கு பணம் வைக்க மாதிரி யார் சிபாரி பண்ணாலும் என்கிட்ட காலன்னா கிடையாது நான் எதுக்காக அவரை பணம் கேட்கிறேன்னு தெரிஞ்சுக்கிறேன் நம்ம சலவ தொழிலாளிய செட்டியா ரொம்ப கஷ்டப்படுத்திட்டா பத்து ரூபாய்க்காக நான் அந்த பணத்தை கொடுத்துட்றேன் சொல்லிட்டு வந்திருக்கேன் நான் இப்ப உள்ள போய் கொடுக்குறேன்னா எனக்கு ரொம்ப அவமானமா போயிடும் அதுக்காக தான் கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கா பொம்மை கூடிய இலங்கை தெரியும் செத்தியார் பணம் தர மாட்டேன்னு சொல்லிட்டாரு

உனக்கு இல்லாத குழந்தைக்கு அவருக்கு நான் பணம் கொடுத்து தப்பா சில வீட்டு போய் எப்படி நடக்கும் இருக்கிற வரைக்கும் நீ திறந்தவே மாட்டேன் உனக்கு குடும்பத்தை காப்பாத்தணுங்கிற கவலைதான் இல்லேன்னு நினைச்சேன் நான் வணத்த புள்ளி இவ்வளவு சூதா பேசுவேன்னு கூட நினைக்கலி நெஞ்சில கை வச்சு பாப்பாங்க எடுத்துட்டு போய் செலவு பண்ற அளவுக்கு நான் ஆயோக்கப்பேன் இனிமேலாம் எப்படி செய்ய மாட்டேன் சாப்பிட நான் வெளிய போய் எனக்கான ஒரு வேலை தேடி இடையில இருந்து உழைச்சு தப்பா சாப்பிடுவேன் கள்ள மார்க்கெட்டு வியாபாரி கைது கள்ள மார்க்கெட்டில் சிமெண்ட் மூட்டையை விற்ற நல்ல தம்பியா பிள்ளைக்கு நாலாயிரம் ரூபாய் அபராதமும் ஆறு மாத கடுங்காவல் அட பெருமாளே அன்னைக்கு இந்த காளி போய நம்மளை காட்டி கொடுத்துருந்தான்னா நமக்கு இதே கதிதானே என்னமோ தப்பிச்சோம் காளி வாங்க வாங்க உட்காரங்க உட்காரங்க என்ன தங்கமானவன் தான் சொன்ன அவர் ஏதாவது உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா அந்த காளி கோயிலுக்கு வா இந்த கட்ட எனக்கு என்ன ஒரு வேலை வேணும் உழைச்சி சாப்பிட இனிமே தீர்மானம் பண்ணிட்டேன் என்ன சொல்ற வேலை கொடுக்கிறது வேலை கரடி கூடமா பாரு வேலை கேட்க வந்துட்டா நீ ரவுடி போய் கௌரவமான வர்ற வேலை இல்லையா என்ன ஒரு மாணவர்கள் குட்டி

விளையாட்டா ஒரு இருபது வண்டி செங்கல் அடிச்சு அப்புறம் நான் இந்த வேலைகளை எல்லாம் பார்த்துட்டு சாப்பிட்டு தூங்குறதுக்கு ஒரு மணி ரெண்டு மணி ஆகும் தூங்கினா ஒரு ரெண்டு மணி நேரம் உடம்ப பிடிக்கும் சரி அப்புறம் நான் முழிக்கிற வரைக்கும் ஒரு நாலு நாலு வரைக்கும் நீ முழிச்சிருந்து எனக்கு பாடி கடை இருக்கணும் போறோம் ஓடிட போறாருவாங்க என்னடா விஷயம் இப்படியா வேலை சொல்றது எப்படி வேலை செஞ்சாங்க தெரியாது எட்டு மணி நேரத்துக்கு மேல வேலை செய்ய மாட்டோம் அதெல்லாம் பட்டணத்துல இங்க என்ன அதுக்காக இருபத்தி நாலு மணி நேரமா ஒருத்தர் வேலை செய்வாங்க கோழி கூப்பிடும் போது எந்திரிக்கணும் எல்லா வேலையும் செஞ்சு அதே கோழி இந்த எடுத்து எழுப்பி கூப்பிடணும் இருப்பாங்க சரி சரி ஆள் ஓடத்துக்குனால ஒரு ஐம்பது ரூபாய் கொடுத்து ஆளை புடிச்சு வைங்க என்ன கொடுங்க சரியாதான் இருக்கான் வரேன் வரேன் வர்றேன் ரொம்ப நல்ல பிள்ளை ரொம்ப நன்றி ஆயிரம் யானை பலம் கொண்ட அந்த ராட்சத யானை தாடகையானவள் வானத்துக்கு மூளைக்கு வானில் நின்று கர்ஜித்துக்கொண்டிருந்தாய் கேளண்டி கேதிரே சந்திரசூரிய போல ராமலட்சுமணர் நின்று அவன் மேல் அம்புகாய்ாய் போய் கொண்டிருந்தார்கள் கடைகின்ற ராமன் ஓட்ட பாணம்

அடுத்த வருத்தம்ரியதே இல்லடா செத்தியார் கடையில் வேலைக்கு சேர்ந்துட்டாரு செத்தியார் கொடுத்த முன்பாத்துலதான் இதெல்லாம் வாங்கிட்டு அழிச்சி கருத்துட்டு போ மீனாட்சி இவன் சொல்றத நம்பாரு செட்டியார் அவர் இவங்க வேலை கச்சுக்கிறதாவது அவர் அடிச்சு பணத்தை கொள்ளை அடிச்சுட்டு

இதெல்லாம் பார்த்துடேங்க நீ எங்க தப்பு பண்ணிட்டே என்ன பண்ணிட்டு வாங்கிட்டேன் உனக்கிட்ட இந்த மன்னிப்பு எங்க இருந்துதான் வருதோ பேசுறதெல்லாம் பேசிட்டு அம்பது ரூபா அட்வான்ஸ் செட்டியா இருக்கு பத்து ரூபா செலவு தொழிலாளிக்கு தானம் நிதி பத்து ரூபா அந்த சாமானம் எல்லாம் பாக்கி முட்டது பத்த என்கிட்ட குடு பாப்பா தூக்கிட்டு சந்தைக்கு போயிட்டு வர்றேன் உங்க சின்ன மாவட்ட சமையல் கட்ட தூக்கிட்டு போட்டு என் பையனு பாப்பா சந்தைக்கு போறேன் எங்க போனாலும் பாப்பா

அப்பா ब्रह्मचारी உன்னை பெத்தவ சம்சாரி உன்ன வளத்தவ சம்சாரி நீ கும்புறையன் ஆளுமாறே அவரோட குருநாதர் பெரிய சம்சாரி இப்போ நீ மரியாதையா போறியா இல்லையா திரும்பி வந்த உடனே விரதம் கட்டிட்டா போய்டும் கூட்டிட்டு அவன் கிட்ட